எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி சார்ந்த பதிவிற்கு இது ஒரு முக்கிய பதிவு. உங்களுக்கு தவறாமல் கேட்கும்போது எந்த விதமான நிலையிலும், அதாவது மன அழுத்தமோ பொருளாதார சிக்கலோ இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை எப்படி குறைத்துக் கொள்வது, ஏனென்றால் சுப விரயங்களை தந்து மகிழ்ச்சியை தரும், அதே சமயத்துல செலவுகளை தரக்கூடியதான ஒரு யோகம் அமைகிறது. 160 நாட்கள் இந்த 2025 செவ்வாய் கடக ராசி மற்றும் உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் நர்த்தனம் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது கடந்த அக்டோபர் 20 முதலேயே உங்களுக்கு துவங்கி இருக்கும். பொருளாதார நிலையிலோ குடும்ப விஷயங்களிலோ சற்று கூடுதலான உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். ஆகையினாலே அதை பற்றி என்னவென்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கடக ராசியிலே செவ்வாய் இருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாக அதன் தன்மையை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கிரகம் கடகத்தில் இருப்பது என்பது எந்த நிலை உங்களுக்கு அது அமைகிறதோ, எந்த பாவகமாக அமைகிறதோ அது சார்ந்த விஷயத்திலே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. அது ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு, சுய பாதுகாப்பு சிந்தனைகளை தூண்டுவது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயங்களிலே உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுய மரியாதையை அதிகமாக்கிக் கொள்வது. அது மட்டுமல்லாமல் ஒரு விசுவாசமான ஒரு மனநிலையை உங்களுக்கு தூண்டும். அதன் மூலமாக நற்பெயரையும் தந்துவிடும். இது பாசிட்டிவ் ட்ரைட், நேர்மறையான விஷயத்திலே. கடகத்தில் செவ்வாய் உள்ள ராசிக்காரர்கள் மிக விசுவாசிகளாக பொதுவாகவே இருப்பார்கள். சனி பகவானுடைய தாக்கமோ ராகுவினுடைய தாக்கமோ இருந்தால் இந்த நிலை அப்படியே மாறும். எப்படி வேண்டுமானாலும் கொடூரமாக ஏமாற்றக்கூடிய மனப்போக்கு வந்துவிடும். கடகத்தில் உள்ள செவ்வாய் மேலே பார்க்கும்போது நீர் பூத்த நெருப்பு போன்ற ஒரு அமைப்பு. வீரம் குறையுமா? குறையாது. ஆனால் இந்த கடக செவ்வாய் உணர்ச்சிகளை தூண்டிவிடும். காலடியில் கிடக்கக்கூடிய எரிமலை என்று கூட நான் சொல்வேன். ஆகையினாலே இந்த செவ்வாய் ஒரு பதற்றத்திலே இருக்கிறது. மோசமான ஒரு மனநிலை மற்றும் உணர்ச்சி, அதாவது விரக்தியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம், உள் அர்த்தம். குறிப்பாக சந்திரன் ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது கடகத்திலே, இந்த கடக ராசியில் சந்திரன் என்பது செவ்வாய்க்கு ஒரு பதற்ற நிலையற்ற ஒரு நிலை, ஒரு மனநிலையிலே அப்படி ஒன்றை தரும். அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வெற்றியை பெற வேண்டும். இது எப்படி இருக்கும் என்றால், நீரில் வீழ்ந்த அணையாத ஒரு கங்கு போன்ற, சாதாரணமாக நீரில் விழுந்தால் ஒரு கங்கு அணைந்து விடும். ஆனால் இந்த செவ்வாய் கடகத்தில் என்பது, கடகம் என்பது கடல் போன்றது, செவ்வாய் ஆற்றல் எரிமலை. ஆகையினாலே இந்த கடலும் அணைக்க பார்க்கும், ஆனால் அந்த கடல் நீரையே இது வற்ற வைக்க பார்க்கும். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில்தான் வேத ஜோதிடம் செவ்வாயினுடைய வீழ்ந்த நிலை, வீழ்ச்சி, அதாவது நீச்சம் பெறுகிறது. கடகத்திற்கு செவ்வாய் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீச்ச நிலையில இருப்பார். இந்த நீச்சம் என்றால் என்ன? தன்னுடைய நிலையிலிருந்து பலனை தராமல் சற்று குறைத்து தருவது. ஆகையினால அதனுடைய ஆற்றல் குறைந்திருக்கும். ஆனால் அந்த ஆற்றலை அது மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில இருக்கும். அதுதான் பதற்றம். செவ்வாய் செயல், ஆற்றல் மற்றும் இயக்கம். ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றலை தரும். அதே சமயம் இந்த மகர ராசியின் மீது செவ்வாயினுடைய இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி என்ற அந்த இடம் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தில எத்தனையாவது இடமாக அமைகிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு ஆற்றலை தந்து கொண்டிருக்கும். ஒழுக்கம் மற்றும் சாதனைகளுக்கு அடையாளமானது மகரம். ஆகையினாலே இப்போது அந்த நிலையிலே நீங்கள் ஒழுக்கம் மற்றும் சாதனையோடு இருக்க வேண்டும். ஒழுக்கமாக இருந்தால் சாதனையை நீங்கள் பெற முடியும் என்பதுதான் இதற்கான அர்த்தம். வெற்றி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தி தேவை. அந்த உந்து சக்தியை இப்போது உங்களுக்கு தரும். எதை ஒரு இலக்கை நோக்கி ஒரு வெற்றிக்கான ஒரு பயணம் என்றால் என்ன? ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்காக செயலில் ஈடுபட வேண்டும். அந்த ஈடுபடுவதற்கான ஆற்றலை இது நிச்சயமாக தரும். அதே சமயத்துல கடுமையான ஆற்றலாக இல்லாமல் கடகத்தினுடைய தாயன்போடு இருக்கக்கூடிய அந்த அமைப்போடு தரும். கடகத்திலே செவ்வாய் என்பது ஒரு சாதாரண கிரக பயிற்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த முறை இந்த செவ்வாய் கடக மிதுன ஆட்டம் என்பது கவனம் சிதறினால் மன உணர்வுக்கு உந்துதல் அழுத்தம் ஏற்படுத்தி அதனால் உங்களுக்கு ஏதேனும் வேலையில சிக்கல் தந்துவிடும். இது உணர்ச்சிகளின் தீவிரத்தையும் அதேபோல் உள்நோக்கம் மற்றும் உள் மோதல், அதாவது எமோஷனல் இன்டென்சிட்டி. உங்களுடைய உள்நோக்கம் என்றால் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். உள் மோதல், மனதிற்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கும், இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு மோதலை ஏற்படுத்தும். ஆகையினால் இந்த உணர்ச்சி தீவிரம், இன்ட்ராஸ்பெக்ஷன், அதிகப்படியாக இது செய்யலாம் வேண்டாம் என்ற குழப்பத்திற்குள் இருப்பது, இந்த விஷயங்களை நெருங்காமல், மனக்குழப்பத்தை நெருங்காமல் வெளியே வரும்போது, அதே போல் அதிகப்படியான காம உணர்வுக்கு, அது ஆண் பெண் விஷயமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு பொருளை பெற வேண்டும் என்ற, அது எப்படியாவது பெற வேண்டும் என்றால் திருடத் தோன்றிவிடும். உழைத்து பெற வேண்டும் என்றால் காலம் பிடிக்கும். ஏனென்றால் சனி பகவானுடைய தாக்கம் செவ்வாயினுடைய இரு ராசிகள் மீதும் இருக்கிறது. அதனால் ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் அதை கவனத்தோடு அடைய வேண்டும். இந்த காம உணர்வை தவிர்க்க வேண்டும்.
இவையெல்லாம் செய்யும் போது வெற்றியை நீங்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யவே கூடாது. அதே போல் சண்டை சச்சரவில் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஈடுபடக்கூடாது. இது இருந்தால் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும், தெய்வ பக்தியோடு இருக்க வேண்டும், மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்ற இறக்கமான பல மனநிலை சூழ்நிலைகளை இது ஏற்படுத்திவிடும். எமோஷனல் டெஸ்ட். அதனால் உங்களுடைய அந்த உள்ளுணர்வு எப்போதுமே ஒரு பாதுகாப்பாக இருப்போம் என்ற அந்த பாதுகாப்பு சிந்தனையை தகர்க்கும். மாற்றி சொல்கிறேன் என்று யோசிப்பீர்கள். முதலிலே பாதுகாப்பு தரும் என்று சொன்னேன், இப்போது பாதுகாப்பு தராது என்று சொல்கிறேன் என்று நினைப்பீர்கள். இந்த நிலையை இராணுவ கட்டுப்பாடோடு, அதனால்தான் இராணுவ ரகசியம் அறிவீர் என்று தலைப்பை தந்தேன். இராணுவ கட்டுப்பாடோடு இருந்து எந்த தவறுக்கும் ஆட்படாமல் மன உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பேன் என்றால் வெற்றிக்கான வழியும், இல்லை என்றால் அந்த உள் உணர்வை, அந்த ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட், அந்த மனநிலையிலே பாதுகாப்பாக இருப்போம் இருக்கிறோம் என்ற அந்த நிலையை தகர்த்து ஒரு பய சிந்தனையை தரும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த மந்த செவ்வாய், நீச்ச செவ்வாய், இந்த மந்த செவ்வாய் எங்கு பார்வை என்றால் மகர ராசியில இருக்கிறது. இந்த பார்வை பலத்தின் மூலமாக அற்புதங்களை இது செய்யும். ஒரு வேலைக்கான உந்து சக்தியை தரும். எந்த வேலை கிடப்பில் போட்டீர்களோ அதை எடுத்து செய்து வெற்றி பெறலாம். செவ்வாயினுடைய பார்வை மகரம் எப்போதுமே இருக்கும் இந்த 160 நாட்களில். சில நாட்களிலே மகரம் கும்பம் பார்வையாகவும், சில நாட்களிலே மகரம் தனுசு பார்வையாகவும் இருக்கும். ஆகையினால இது உங்களுடைய ராசி நிலைகளை பொறுத்து ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டீர்கள் என்றால், எந்த விதமான காம இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திற்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், எந்த விதமான ஆசை பாசம் இதற்கு அதிகப்படியான இடத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி இது தரும். இது செயல் கிரகம் செவ்வாய். இன்னும் பல நிலைகளிலே முன்னேறுவதற்கு இந்த நிலையானது உங்களை ஊக்குவிக்கும். அதனால் இது மிக அமைதியாகவும் மெல்லியதாகவும் இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது நேரடியாக இலக்குகளை அடையலாம். டைரக்ட் கோல்ஸை நீங்கள் அடைய முடியும். ஆகையினாலே அந்த நோக்கத்தை நீங்கள் அடைவதற்கு காம இச்சையை தவிர்க்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை தரும். அதுதான் இதனுடைய சோதனை. ஒருவேளை செவ்வாய் கடக ராசியின் மீது, இந்த கடக மிதுன பெயர்ச்சியின் மீது மாறுபட்ட தாக்கத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்து விட்டால் அது கெடுதலாய் தாக்கும். அதனால்தான் இராணுவ கட்டுப்பாட்டோடு இருங்கள் என்று சொன்னேன். கடகத்தில் செவ்வாய் என்பது அது நீச்ச நிலையில் அல்லது வீழ்ச்சி நிலையிலே அந்த செவ்வாய் மெல்லிய பலனாய் தரும். அப்போது ஓங்கி அடிக்காமல் உரக்க சில விஷயத்தை சொல்லி பேசியே வெற்றி பெற்று விடலாம்.
வீரனாக மாற்றுவேன், மாறுகிறேன் என்று சில சமயத்திலே தவறாக பயன்படுத்தால் அந்த வீரம் ரவுடித்தனத்திலே தள்ளிவிடும், அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தும். சில நிலபேரங்கள் எதிர்பாராத லாபம் தராமல் சில நஷ்டத்தை தரக்கூடிய, அதனால் அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி வைத்து மோதலிலே நுழைத்து விடக்கூடிய அமைப்பையும் தரும். அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களிலும் பொருள் இழப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் சாத்வீகமான முறையில பொருளை பெறுவதற்கான முயற்சியில ஈடுபடும் போது, இதே சமகாலத்திலே சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய உச்சம் பெறக்கூடிய நிலையில அற்புதத்தை தரும். ஒரு இராணுவன் வீரன் எப்படி ஒரு தாய் மடியிலே ஒரு இராணுவ வீரன் இருந்தால் அவனுக்கு வீரம் இருக்கும், ஆனால் மெல்லிதாய் அதை பயன்படுத்துவான். தாயின் பேச்சை கேட்டு பயன்படுத்துவான். தாயின் பேச்சு சாத்வீகமாக இருந்து செயல்படும் போது அது சாத்வீக வெற்றியை தரும். அதே சமயத்துல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஏதேனும் ஒரு அந்த அரவணைப்பில ஏதேனும் தவறுதலான ஒரு விஷயத்திற்கு தூண்டப்பட்டாலோ செவ்வாயானது ஒரு மந்த நிலையில தேவையற்ற ஒரு விஷயத்தை தந்துவிடும். ஆகையினாலே இராணுவ கட்டுப்பாடு தேவை. பிரச்சனைகள் வேண்டும் என்றால் செவ்வாயின் வீண் வீரத்தை கொண்டு விளையாடி பார்க்கலாம். ஆனால் அது தேவையில்லை என்பது உங்களுக்கும் புரியும். அதைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு பொருளாதார தேவைகள் சற்று கூடுதலாக இருக்கும். அந்த பொருளாதார தேவைகளுக்கான இந்த தேடல், கூடுதல் உழைப்பு, இது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான கடமையாக இருக்கும். பல வேலைகளுக்கு நடுவே உங்களுடைய குடும்பத்திற்காக நிச்சயமாக நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது முதலில் குடும்பத்தை சார்ந்ததுதான். இந்த குடும்ப வாழ்க்கைக்காக பணம் தேடுகிறேன் என்று அந்த பணம் தேடுகிற வேலையிலே குடும்பத்திற்கான அந்த நிம்மதியான நேரங்களை நீங்கள் தொலைத்து விடக்கூடாது. ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சம்பளம் கூட வேண்டும், அதிகப்படுத்தி தாருங்கள் என்று தொடர்ந்து உங்களுடைய மேலாளர்களை அல்லது ஓனர்களை, உரிமையாளர்களை, முதலாளிகளை நச்சரிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்குள் வரும். அப்படி இருக்கும்போது அதை எப்படி சாத்வீகமாக ஒரு நல்ல முறையில எடுத்து வைத்து கேட்டு வாங்குவது என்ற அந்த முயற்சி மேற்கொள்ளும் போது நிச்சயமாக பலன் தரும். ஒன்றுக்கு இரண்டு முறை கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது பலன் தரும். இப்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் அல்லது ஒரு சொத்து வாங்குவது, வீடு வாங்குவது, ஒரு மூலதனம் திடீரென்று ஒரு நிறுவனத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவரை அது போன்று அமைந்திருக்கும். அப்படி இல்லை என்றாலும் கூட இனி வரும் காலங்களிலே அது ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகினாலே இதற்கெல்லாம் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காரணம், செவ்வாய் உங்களுடைய ராசி மற்றும் இரண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய காலமாக கிட்டத்தட்ட ஜூன் 6, 2025 வரை இது இருக்கும். இந்த ஆறாம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதி ராசி மற்றும் இரண்டில இருக்கும்போது கைப்பணம் வந்தாலும் கூட ஒரு கடனிலே வந்து அந்த கடன் வாங்கி அது வர வேண்டும். அல்லது கடன் வாங்கி வரக்கூடிய பணம் கையில் நிற்காமல் ஒரு மூலதன செலவிற்கு ஏதேனும் சென்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக ஒன்று கூடாது, காமம் என்பது கூடாது. அது முதலிலே பணம்.
யாரோ சொன்னார் என்று சிறிது போட்டு பெரிது கிடைக்கும் என்று சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கலாம் என்று நினைத்தால் சின்ன மீன் காலியாகும். மீண்டும் சின்ன மீனுக்கே தேடி செல்லக்கூடிய ஒரு காலம் ஏற்படும். அதாவது சிறிது போட்டு பெரிது பார்க்கலாம் என்ற எண்ணம் நிச்சயமாக கூடாது. அதுதான் காமம். அதே போல் ஆண் பெண் உறவுகளில் கூட காமத்தில் சென்றீர்கள் என்றால் கஷ்டத்தில் முடியும், கை காசு கரையும். கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வியாபாரத்தில் இருந்தீர்கள் என்றாலும் வாடிக்கையாளர்களோடு பேசும்போது கவனமாக பேச வேண்டும். அவர்களோடு முட்டல் முரசல் போக்கு அல்லது விரோத போக்கு எல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக கைவிட வேண்டும். சாதாரண ஒரு நிலையிலே லாபத்தை பெறுவதற்கு கூட சற்று கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய காலமாக இருக்கும். இப்போதைய உழைப்பு வருங்காலத்திற்கு மூலதனம் என்று நினைத்து நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய கைப்பணம் ஏன் பற்றாமல் போகிறது, போதவில்லை என்று வருத்தம் வருகிறது என்றால் இல்லத்திலே சுப நிகழ்ச்சி இருக்கும். உங்கள் வசதிக்கு தேவைக்கு சற்று கூடுதலாக ஒரு வீடு கட்டக்கூடிய முயற்சியில இருப்பீர்கள். தேவைக்கு அதிகமான லக்ஸரி வாகனம் ஒன்றை வாங்கி குவித்திருக்க வேண்டும் என்ற அந்த அமைப்பிலே இருக்கும். ஆகையினால இவையெல்லாம் மனதிலே வைத்து தேவைக்கு அதிகமாக எது இருந்தாலும் அதை தவிர்த்து அதை விற்று கைப்பணமாக மாற்றுங்கள். தங்க நகை கூட தேவையான அளவிற்கு வீட்டிலே சேர்ப்பது என்பது அதைவிட அதிகமாக கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள் என்றால் அதை தவிருங்கள். சுப செலவுகள் நிறைந்த மங்களகரமான விஷயங்கள் இருக்கும். அதனால்தான் இந்த மங்களன் இரண்டாம் இடமும் உங்கள் ராசியிலும் முன்பின் இருக்கும்போது உங்களுடைய யோசனை சற்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட வருத்தம் வருங்காலத்திற்கு வசந்தமாக மாறும். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிக மிக முக்கியம். உடல் நலத்தை பொறுத்தவரை கண், பல்வலி, காது வலி போன்ற விஷயங்கள் இருந்தால் உடனடியாக மருத்துவம் செய்து கொள்வது சிறப்பு. அதிகமாக யோசிக்காமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டு அருகிலே உள்ள சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபடுவது, வியாழக்கிழமைகளிலே பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, உக்ரதெய்வ சன்னிதானங்களிலே ராகுகால வேளையிலே அம்மன் கோயில்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது. நீங்கள் பெண்களாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் இல்லத்து பெண்களை செய்ய சொல்லுங்கள். இப்படி வெற்றிக்கான வழிகள் பல நிச்சயமாக துவங்கும். மிதுனராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.